அனைவருக்கும் வணக்கம். மரமும் செடியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மரம் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி அப்படின்னு சொன்னது நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வர்றது நம்மளுடைய பள்ளி பருவம்தான். இந்த கொடுக்காப்புளி நம்ம உடலில் பல நோய்களை தீர்க்கக்கூடிய பல வகையாகும். இந்த கொடுக்காப்புளியானது இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு போன்ற மூன்று வகையான சுவைத்தன்மையினை கொண்டுள்ளது. சரி வாங்க நண்பர்களே, இப்பொழுது கொடுக்காப்புளியில் அடங்கியுள்ள சத்துக்கள், கொடுக்காப்புளி சாப்பிடுவதன் மூலம் என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் vitamin A, vitamin C, vitamin B1, B2, B6, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் இந்த கொடுக்காப்புளியில் கொட்டி கிடக்குது. பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கற்கள் பிரச்சனை உள்ளவங்க இந்த கொடுக்காப்புளியை தொடர்ந்து சாப்பிட்டு வர பித்தப்பையில் உள்ள கற்கள் முற்றிலுமாக கரைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சக்காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். கொடுக்காப்புளியில் அதிக பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அடங்கியுள்ளதால் உடல் எலும்புகள் மற்றும் பற்கள் நன்கு வலுப்படும். உடலில் ஏற்பட்ட உட்காயங்கள் விரைவில் ஆறிடும். அதோட வாத நோயால் உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு பிரச்சனைகள்லாம் மிகவும் அவதிப்படுறவங்க சிறந்த பழம் கொண்ட கொடுக்காப்புளின்னு சொல்லலாம். கொடுக்காப்புளி பற்களில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, பல்வலி, பல்வீக்கம், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு உதவுது. செரிமான சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிறு உப்பசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுபவர்களுக்கு ரொம்ப நல்லது இந்த கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சைடுகள் மற்றும் பல சத்துக்கள் குடலில் உட்பகுதியில் உள்ள கழிவுகளை அகற்றி தீராத குடற்புண்களை கூட ஆற்றும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த கொடுக்காப்புளியை சாப்பிடலாம். இது தேவையில்லாத கொழுப்புகளை அகற்றி நம்மளை ஸ்லிம்மாக வச்சுருக்கிறதுக்கு இந்த கொடுக்காப்புளி ரொம்பவே உதவும். சர்க்கரை நோய் உள்ளவங்க தயங்காமல் இந்த கொடுக்காப்புளியை சாப்பிடலாம். டைப் 2 சர்க்கரை நோய் உள்ளவங்க கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வர ரத்த சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். தொண்டை புண்களில் தொண்டை வலி மற்றும் தொண்டை புண்ணினால் ஏற்படக்கூடிய வலியால் அவதிப்படுறவங்க இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வர ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். கொடுக்காப்புளியில் உள்ள ஏராளமான சத்துக்கள் உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாப்பாக வைத்திருப்பதாக சொல்கிறாங்க. குறிப்பாக பிரஸ்ட் கேன்சர், அப்புறம் மலக்குடல் புற்றுநோய்க்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது இந்த கொடுக்காப்புளி. அது மட்டும் இல்லாமல் சரும சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த கொடுக்காப்புளி ஒரு நல்ல தீர்வாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த கொடுக்காப்புளியோட விதைகள் இருக்குல்ல, கருப்பு கலரில் இருக்கும், அதை எடுத்து அரைச்சி முகத்தில் தடவி வரும்போது கருவளையம், பருக்கள், தேமல், கருந்திட்டுகள், முகச்சிரக்கம் போன்றவை சரியாகி முகம் பொலிவோடு இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.